வந்து வணக்கம் தோழர்களே, நாம் இன்னைக்கு பேச போகிற தலைப்பு வந்து
மும்மொழி கொள்கை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது மத்தியில் மும்மொழி கொள்கை எப்படியாச்சும் கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துடணும், அதற்கான வேலைப்பாடுகளும் அதற்கான திட்டங்களும் மத்திய அரசு இந்த நூற்றாண்டு காலமாகவே முயற்சித்து தான் வந்துட்டுருக்கு. இப்போ சமீப காலமாக பிஜேபி ஆளும் இந்த சமயத்தில் வந்து அது தொடர்பாக மிகப்பெரிய ஒரு திட்டங்களை தீட்டி எப்படியாச்சும் இந்தியை வந்து திணிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு திட்டமிட்டுருக்காங்க. மத்திய அரசு மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற லோக்கல் கட்சியும் பிஜேபி சம்மந்தப்பட்ட கட்சிக்காரர்களும் அது தொடர்பாக வந்து பாசிட்டிவான கண்டிப்பாக வந்து hindhi கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்று வந்து அவங்க பேசிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றை மட்டுமே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ நீங்கள் கட்டாயம் இந்தியை கொண்டு வந்துட்டா, இந்த கட்டாயம் இந்தியை கொண்டு வந்து சேர்த்துட்டா அடுத்த 50 ஆண்டு காலம் பிறகு தமிழ் என்னவாக இருக்கும்? கொஞ்சம் யோசிங்க. பாரதி சொன்னார் இல்லையா, தமிழ் இனி மெல்ல சாகும் அப்படின்னு. சாகும். நீங்கள்லாம் நினைக்கலாம், தமிழ் எப்படி பழந்தமிழாச்சு, எவ்வளவோ மொழிப்போர்களை பார்த்துருக்கு, எவ்வளவோ ஆதிக்கத்தை பார்த்துருக்கு, எவ்வளவோ பிற மொழி ஆதிக்கத்தெல்லாம் பார்த்தும் இப்போ வரைக்குமே நம்மளுடைய தமிழ் இருந்துட்டு தானே இருக்குது, தொன்மையான தமிழ் பைந்தமிழ் இருந்துக்கிட்டு தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். ஒன்றும் இல்லை, ஃபிஜின்னு ஒரு நாடு, ஃபிஜின்னு ஒரு தீவுகளின் கூட்டமைப்பு உள்ள ஒரு நாடு தான் fiji. அந்த fiji நாட்டில் சில 100 வருடங்களுக்கு முன்பாக நம் நாட்டை வந்து ஆண்ட பிரிட்டிஷார்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆண்ட காலகட்டத்தில் வந்து ஃபிஜியும் அவங்க வந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க. இன்னும் சில நாடுகள் வந்து ஃபிஜியை வந்து சில சில தீவுகளை வந்து வெவ்வேறு நாடுகள் வந்து ஆண்டுகிட்டு இருந்தது. அப்பொழுது நம்மை ஆண்ட அந்த காலகட்டத்தில் நம்மை ஆண்ட ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இங்கிருந்து தமிழர்களை fiji நாட்டுக்கு வேலை நிமித்தமாக கப்பல்கள் மூலமாக கொண்டு சென்றாங்க. எதுக்குன்னா, அங்கே விளைகிற கரும்பு தோட்டங்கள், அங்கே விளையிற பல்வேறு பயிர்களுக்கு விவசாய கூலியாக தமிழர்களை கூட்டிக்கிட்டு சென்றாங்க. தமிழர்கள் மட்டுமல்ல, நம்ம அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திரா உட்பட பல்வேறு பலதரப்பட்ட மொழி பேசும் மனிதர்களை இங்கிருந்து fiji நாட்டுக்கு வேலை நிமித்தமாக கொண்டு போனாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். அது மட்டும் இல்லாமல் வட இந்தியாவை சார்ந்த பல்வேறு மொழி பேசும் நபர்களையும் கொண்டு போயிருந்தாங்க அந்த காலகட்டத்தில். அப்போ வந்து எல்லாருக்குமே, ஒரு சில பேருக்கு எல்லாருக்குமே தமிழ் தெரிஞ்சிருந்தது. அப்போ சில பேர் வந்து தமிழ் எழுதவும் படிக்கவும் செஞ்சுருந்தாங்க. ஆனால் கொண்டு போனாங்க இல்லையா fiji நாட்டுக்கு, அந்த டைமில் வந்து அதிகப்படியாக வட மாநிலத்தவர்களை ஆங்கில அரசாங்கம் வந்து கொண்டு போயிருக்காங்க. கம்பேரிட்டிவ்லி தமிழ் மக்களை காட்டிலும் வட இந்தியர்கள் அதிகமாக இருந்ததன் காரணமாக வந்து இப்போது நீங்கள் வந்து fiji நாட்டில் போனீங்கன்னா அங்கே வடமொழி பேசும் வட இந்தியர்கள் வந்து அதிகம் பேர் இருப்பாங்க. தமிழர்கள் இருக்காங்க, அதிகம் பேர் தமிழர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மொழியே தெரியவில்லை. தமிழ் மொழியே அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் பெயர் தமிழ்தான், அவர்கள் பூர்வீகம் என்னவென்று கேட்டாலும் தமிழர்கள் தான் என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்பொழுது வாழும் fiji தமிழர்களுக்கு தமிழே தெரியவில்லை. சில சில வார்த்தைகள் கூட அவர்களால் பேச முடியவில்லை. ஏன் தானே கேட்குறீங்க? அங்கே வட இந்தியர்கள் டாமினேஷன் அதிகமாக இருந்தது. வட இந்தியர்கள் தமிழர்கள் காட்டிலும் அதிகப்படியாக இருந்ததனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த அரசாங்கம், fiji அரசாங்கம் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜ் அனௌன்ஸ் பண்ணும்போது தமிழை அனௌன்ஸ் பண்ண வட இந்தியர்கள் விடலை. ஏன்னா அவங்க பெருவாரியாக இருந்ததால் English local language, Fijian language and third one வந்து hindhi, இந்த மூணு லாங்குவேஜ் மட்டுமே அஃபிஷியல் லாங்குவேஜாக அனௌன்ஸ் செய்யப்பட்டது. அனௌன்ஸ் செய்யப்பட்ட பிறகு தமிழை வந்து பள்ளிகளில் கற்றுத்தருவதை fiji அரசாங்கம் விரும்பவில்லை. அதற்கு அடுத்தபடியாக அஃபிஷியல் லாங்குவேஜ் ஹிந்தியாக இருக்கிறதால நம்ம தமிழர்கள் யாவருமே ஹிந்தியை அதிகளவு கற்றுக்க ஆர்வம் கொண்டாங்க. அதன் அடிப்படையில் இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தமிழ் எழுதவோ படிக்கவோ ஏன் பேசவோ தெரியவில்லை. ஃபிஜியன் வாழ்கிற அந்த 70-80 வயசு நபர்கள் மட்டுமே தமிழை வந்து, அதுவும் கிளாரிட்டி தமிழ் இல்லாமல் ஏதோ கலந்து ஒரு தமிழை புரிஞ்சிக்கிறாங்க. அதே போல் அந்த தமிழை வந்து உச்சரிக்கவும் செய்கிறாங்க. ஆனால் நாம் பேசுகிற வழக்காடல் தமிழ் அங்கே கிடையாது. அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் வந்து சுத்தமாக தமிழை வந்து கற்றுக்கவே இல்லை. இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து சுத்தமாக வந்து தமிழ்னு என்னென்னு கூட தெரியாமல் தாம் தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்த கூட மாட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்தியை நீங்கள் இங்கே மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு வர விட்டிங்கன்னா, இப்போ அஃபிஷியல் லாங்குவேஜாக hindhi இருக்குது. இப்போ நாம் வந்து ஹிந்தியை அனைத்து மாணவர்களும் அனைத்து மக்களும் கற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அப்புறம் என்ன தான் பண்ணுவாங்க? அஃபிஷியல் லாங்குவேஜாக hindhi இருக்கிறதால தமிழ் மொழியை கற்றுக்க விட மாட்டாங்க. இங்கே இருக்கிற பெருவாரியான மக்கள், நான் சொல்கிறது வட மாநிலத்தவர்கள் கிடையாது, இங்கே இருக்கிற தமிழர்களே 50 வருடங்கள் கழித்து நீங்கள் இந்த ஹிந்தியை விட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஏன்னா இப்போவே hindhi கட்டாயப்படுத்தணும்னு சொல்லிட்டு சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான். பல்வேறு கட்சிகளில் பிஜேபியில் இருக்கிற தமிழர்கள், சில பல்வேறு பிஜேபியோடு தொடர்புடைய கட்சிகள் வந்து இதை வந்து சொல்லிட்டு வராங்க. இதே நீங்கள் 50 வருடம் கழித்து hindhi இங்கே வந்துட்ட பிற்பாடு அஃபிஷியல் லாங்குவேஜாக hindhi இருக்கும் பொருட்டு கண்டிப்பாக நான் சொல்கிறேன் நண்பர்களே, இங்கு தமிழ் மண்ணிலிருந்து முற்றிலுமாக அகற்றப்பட்டுவிடும். நீங்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மொழி சார்ந்து தான் இனம், சரிங்களா? நீங்கள் மொழியை நீங்கள் வந்து அழிச்சிட்டிங்கன்னா அந்த மொழி பேசுகிற இனமே அழிஞ்ச மாதிரி தான். சில பேர் வந்து சொல்லுவாங்க, பணக்காரர்கள் மட்டும்தான் கற்றுக்கணுமா, ஏன் ஏழை பாழைகள்லாம் கற்றுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக நம்மக்கிட்ட ஹிந்தியை எப்படி திணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாலஜிக்கலாக வந்துலாம் பேசுவாங்க. எதற்கும் செவி சாய்க்காதீங்க, எதற்கும் செவி சாய்க்காதீங்க. நமக்கு அவசியம்னா, நம்ம பிள்ளைகளுக்கு அவசியம்னா தாராளமாக கற்றுக் கொடுங்க. hindhi ஒன்றும் பெரிய நம்மை காட்டிலும், தமிழ் மொழியை காட்டிலும் மிகப்பெரிய இலக்கியங்களையும் மிகப்பெரிய புராணங்களையும் மிகப்பெரிய இதிகாசங்களையும் மிகப்பெரிய நூல்களையும் கொண்ட லாங்குவேஜ் இல்லை hindhi. அது மிஞ்சி போனால் ஒரு மாத காலம் ஆகாது அந்த ஹிந்தியை கற்றுக்க. பட் இருந்தாலும் கூட நீங்கள் தேவை இருந்த பட்சத்தில் வந்து கற்றுக்கோங்க. ஆனால் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு கொடுக்காதீங்க.
நீங்கள் கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய
வரலாற்று பிழையை நீங்கள் செய்வீங்க. fiji வாழ் தமிழர்களைப் போலத்தான் அவர்கள் தமிழை மறந்ததற்கு
வருத்தப்படவில்லை. ஏனென்றால் இப்போ இருக்கிற லாங்குவேஜ் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜ் hindhi யாக இருக்கிறதால அவங்களுக்கு அது வந்து தவறு என்று கூட தார்மீக அடிப்படையில் அவங்க உணரவே இல்லை. ஏன்னா பேசுவதற்கும் எழுதுவதற்கும் தொடர்பு கொள்ள பிற மக்களோடு தொடர்பு கொள்ளவும் வந்து hindhi அவங்களுக்கு ஈஸியாக ஆனதால் தமிழ் அவர்கள் கற்றுக்க விரும்பவும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே போதும். மும்மொழி கொள்கையை கண்டிப்பாக ஆதரவு தெரிவிக்கிற நீங்களும் எதிர்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.